அண்ணா அண்ணா
என்றும் இல்லாமல் உன்னை காண வேண்டும் என்று ஓடி வந்து ஆமா, என்ன மனமகிழ்ச்சியாக இருக்கிறாய்?
அண்ணா, வேலை தேடி வேலை கிடைத்து விட்டது அண்ணா.
என்னம்மா எங்கம்மா கிடைக்குது? எங்கு பார்த்தாலும் வேலை என்பதே கிடையாது. எங்கு பார்த்தாலும் லஞ்சம் பிரித்தெடுத்து விட்டதம்மா.
அண்ணா, இருவரும் எப்படிதான் பிடிப்பது அண்ணா?
என்னம்மா? அம்மா, உனக்கேற்ற ஒரு ஆண்மகனை பார்த்து திருமணம் செய்து கொடுத்து விட்டால் இந்த அண்ணன் செய்த கடமை முடிந்துவிடும் அல்லவா?
திருமணமா?
ஆமாம்மா, ஆமாம்மா.
எனக்கா? வேண்டாம் வேண்டாம்.
ஏம்மா?
ஏனென்றா நான் காலம் எல்லாம் உங்க கூடவே இருக்கணும் அண்ணா.
ஏ தங்கச்சி,
கூடவே நான் இருக்கேன், கூடவே நான் பிறக்கன், குலசாமி போல நானும் தான் ஆகணும். என் வாழ்க்கையே உனக்காக பிறந்தேனே.
அண்ணா,
உனக்கேற்ற ஒரு ஆண்மகனை பார்த்து திருமணம் செய்து முடித்து விட்டால் இந்த அண்ணோட கடமை முடிந்துவிடும்.
அப்படியா?
ஆமாம்மா.
அண்ணா, இங்க பாருங்க அண்ணா, திருமணம்.
என்னம்மா?
டேய் டேய் போர்ஷா யாரவா ராஜா, எங்கம்மா போற?
வயலு கடத்துல எடுத்து அடி பண்ணாங்க.
யாரவா? என்னடா என்ன என்ன விஷயம்?
என்னடா?
இல்ல என்ன ஆடு தர நின்னுங்கிறேன், நான் கூட வந்தான்னா மொத்த கட்டடி மாதிரி அடிச்சுக்கிறான்.
ஆ ராஜா போர்ஷா, ஜாட்டியால் அடி வாங்க மாட்டீங்களோ?
என்ன ஓ அடிக்கிறாங்க ஒரு அளவுக்கு அடிக்கிறதுக்கு என்ன மனால அடிக்கிறாங்க.
ஆ ஏன் நாங்களாம் கஷ்டப்படல?
என்ன கஷ்டப்படுற உக்காந்து கிக்க போக்கு கிக்க போக்கு நம்ம விட்டு கஷ்டப்படுறியா?
ஏய்,
சிரிப்பத்தியா அதுக்கு?
என்ன அவன் டொக்கு போக்கு டொக்கு போக்கு அடிச்சுக்கிறாரு.
ஏண்டா
வந்து வாங்கி பார்த்தா தான் தெரியும் கஷ்டம்.
என்னத்த?
ஆ சாதாரணமாக வந்து அமுக்கிட்டு கிக்க போக்குன்னா அமுக்கிறது கிடையாது.
ராஜா ராஜா, நீ ஏமா கஷ்டப்படுற?
ஆ
கஷ்டம் வேணாம். கம்பெனி வாங்கிறது அஞ்சு லட்சத்தை கட்டிட்டு போ, ஜாலியா இருப்போ.
எவ்வளோ பணம் யார் வச்சுன்னு கொடுத்தீங்க?
அஞ்சு லட்சம் ரூபா ராஜா பொம்மால வச்சு தான் கொடுத்தோம்.
பணம் யார் வச்சுன்னு கொடுத்தா? சத்தியமா உண்மைதான், பொய் சொல்ல மாட்டேன். எங்க அம்மாவை வச்சுருந்தானே பணம் கொடுத்தா?
பொம்மால வச்சு என்னடா?
ஏய் எங்க அம்மாவை வச்சுன்னு தலையெழுத்துருவா பாருங்க. பக்கத்தில் வச்சு எங்க அம்மா பக்கத்தில் வச்சுன்னா பணம் கொடுத்தா?
ஆ அம்மா
பணம் வேணுமா? போய் எங்க அம்மா மயிறு போடுங்க, மயிறு போடுங்க போ.
ஏய், பணம் கொடுத்ததுல வியாபாரம் செய்வாங்களா?
ஏய் நீ பார்த்தாடா உம்மா கல்ல அடிப்பேன்.
யாரு?
தங்கச்சி,
ஏய் நாடத்தி
பாரு உம்மால என்ன காயின் பாத்தியா?
ஏண்டா?
செதிர் போடு மூஞ்சி.
நாடத்திட்டு வந்தது அவர் தான்.
ஆ சரி வந்து என்ன என்ன
அவர் தான் கேட்கணும் காசு.
ஏய், எங்க போறப்போ?
பேச போறேன்னா அப்பா நாங்க வரல ஆட்டத்துக்கு போற வீட்டுக்கு.
பணத்தை கட்டு போட
ஏய் அத்த போய் எங்க அம்மா சிவகாமி மயிறு போடுங்க போ, வச்சு போடு.
சிவகாமி
பணம் கொடுத்தது இல்லாம அந்த வேலை நாங்க தான் செய்யணுமா?
பணம் ஒன்னா போய் போடுங்க. என்ன என்ன
ஏ எங்க பாருடா, வட கரிகாலிப்பாடி கிராமத்துல அருமையான சாப்பாடு.
ஆமா
எங்க ஊர் அம்மா தான் அந்த அம்மா நவப்படத்துல தானே கட்டி வந்துக்கிறாங்க இந்திரா அம்மா.
ஆ, அருமையான சாப்பாடு.
எவ்வளவு அன்பா தாய் போல சாப்பாடு போட்டுக்கிறாங்க.
சாப்பாடுல குறி சொல்ல முடியுமா? ஏடா டேய், இத பாருடா. இந்த நாடக துறையில் இருந்தா மட்டும்தான் பேர் புகழோட வாழ முடியும்.
ஐயோ ஐயோ ஓ வேலையை பாரு, நீ ஒன்னா உன் தலையத்து நீ யாருங்க கிடக்கலாம்.
இந்த தொழிலை விட்டுட்டா உனக்கு வேற என்னடா தொழில் தெரியும்? என்ன பண்றது?
ஐயாக்கெல்லாம் ஏகப்பட்ட வேலை கிடக்குது.
வேறவா என்னடா வேலை இருக்கு?
இந்த ஊரு தலைவர் வச்சுட்டு சாராய கடை வச்சு போச்சுன்னு போவாங்க. போமா பைத்தியம்தான் கிடையாது.
ஏண்டா ஊர் நல்லா இருக்குது பிடிக்கலடா உனக்கு?
ஆமா என்ன ரெண்டு கிலோமீட்டர் மூணு கிலோமீட்டர் போனோம்.
அருமையான மக்கள் அமைதியா இருக்காங்க பாருடா.
ரெண்டு போயிடலாம்.
டேய் வேறடா சொல்லுங்க கேளுடா.
ஏய் ஆமா
சாரா கடையா? சரி போடா.
டேய்
ராஜா, உங்க மாமா வந்துக்கிறாரு.
என்ன
அவர் ஏன் நைட் ஃபுல்லா கண்டுபிடிச்சி கஷ்டப்படணும்?
கஷ்டப்படணும்.
அவருக்கு என்ன ஒரு வேலை சொல்லுவாங்க.
நான் உனக்கு தனி ஒரு வேலை உனக்கு ஐயாக்கு பக்கத்துல ரெக்கமெண்ட் பண்ணி உனக்கு சால்னா கடை போட்டு கொடுத்துறேன்.
டேய், எனக்கு ஒரு வேலை. ஏய் கேட்டா உனக்கு என்ன வேலை, எனக்கு என்ன வேலை?
எனக்கு விற்கிற வேலை, உனக்கு நக்கிற வேலை.
ஏய்
இனிமே அடிக்க மாட்டீங்க.
ஏறி வாடா, ஏறி வாடா டேய்,
பேச்சு நான் வரமாட்டேன். அவங்க வேலைக்கு
ஏய்
ஏறி வாடா. வாடா, வாடா, அப்படி. அண்ணா, ஏன்னாமா?
தெரியலையாம்மா?
கொஞ்சம் ஒருத்தரா வரானுங்க அம்மா.
பணம் கட்டாத ஏமாத்திட்டு போற கம்யூனிட்டி உன் பையன் எடுத்து என் பையன் ஏத்தாதா, என் பையன் ஏத்தாதா, என் பையன் ஏத்தாதா.
பெல்ட் எல்லாம் கரையா.
ஆமா, கருப்புடவை கட்டும் பத்து பேரும் உன் மொண்டாட்டா கம்யூனிட்டி அறுபது அது யாரு பையன் தெரியாது எடுத்துட்டு வர ராஸ்கல். என்னமா தூங்கி வச்சு பாக்குற பையன் காணுமா?
ஏமா ராஜா தூங்குறதுக்கா வரீங்க?
ஆ
இந்த தானே கொஞ்சம் சும்மா இருக்க போட வேண்டியது தானே.
அம்மா கிட்ட நான் போனா அந்த உட்காந்து தூங்கிறேன் அவனை கேள.
சும்மா இருந்தா போடக்கூடாதா? தூங்குறதா வேலையே.
என்ன தூங்குறதா வேலையா?
ஐயோ அம்மா.
டேய் கம்முனுடா. அவள் தான் கொசு மருந்து அடிச்சுட்டு அப்படியே தூங்கிடுவாரு.
டேய், எங்க வீட்டாண்ட நாங்க ஆடுறோம் பாடுறோம் பேசுறோம்.
ராஸ்கல்.
ஏன்டா வரீங்க? எதுக்கு வரீங்க? என்னடா பாக்குற?
என்னடி பாப்பா அப்படியே சிரித்துக்கிற?
ஏய் என்னடா?
ஐயோ என்ன வாடி போடி சொன்ன அண்ணா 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 அண்ணா.
என்ன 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 பண்ணுவாருங்க அண்ணா?
ஏய்
ஏய் ஐயோ
ஏய் வாத்தா யாரா கூட பேசுற கருப்பாயிச்சுடுவேன்.
ஐயோ அண்ணா, என்னண்ணா?
உன் அண்ணன் இல்லாத நேரத்துல காமாண்டி எகிரிடுவேன்.
கரண்ட் வந்துருமா?
ஏய் நானும் கையில வச்சுக்கிறேன் வெயிடாக்கியா.
ஏய் போடா
அடே டேய். ஆ
போங்கடா, அடிக்கணும். அப்பதான் நம்ம
யாரா?
போடா.
ஏய்
போனா அடினா.
ஏய்
யாரா கூட பேசாத.
அண்ணா அண்ணா நாங்கடா பாத்துக்கலாம்.
ஏய் பையில பையில பன்னி வெடி வச்சுக்கிறேன்,
போடா.
ஏய் கண்ணி வெடிடா பாவி, பண்ணி வெடி இல்ல.
பன்னி வெடி வச்சுக்கிறேன். சீ கன்னி வெடி வச்சுக்கிறேன், கன்னி வெடி வச்சு சாவ வச்சுருவேன். என்னடி என் மண்ணுங்கிறான் பேசிக்கிறியா?
டேய், என் அண்ணன் யாரு?
ஏய் ஆ ஆம்பளை வீட்டுல இல்லாத நேரத்துல காம்பவுண்ட் எகிரிடுவான் இந்த ஆம்பளை.
ஆம்பளடா. என் அண்ணன் ஆம்பளை. அண்ணனை ஒண்ணும் பண்ண முடியாது. ஐயோ.
அண்ணா, அவங்க அண்ணன் சிங்கம் இல்ல.
ஆ அவுத்து விட்டா தொங்கும் இல்லை.
ஏய்.
ஏய் வேலையை பாரு டேய், பட்டுன்னு அடிச்சுடுவேன் நானு. ஆ சும்மா அங்கதான் வளர்ந்தீங்க வச்சா எப்படி தெரியுதா?